போடு அஜித்தே கடவுளே, அஜித்தே கடவுளே, கும்தலக்கட்டி கும்மாவா அஜித் நான் சும்மாவா, கும்தலக்கட்டி கும்மாவா அஜித் நான் சும்மாவா, அஜித்தே கடவுளே, அஜித்தே கடவுளே.
யோ, நீ எப்ப அஜித் ஃபேனான?
அஜித் வேணா.
சொல்லவே இல்லை. இவ்வளவு பெரிய வெறியனா இருக்கியே.
ஓ, நான் திமுக காரையா?
திமுக காரனா? ஏய் ஏய், திமுகவுடைய கொள்கை என்னன்னு தெரியுமா?
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. ஆ, கொள்கை கோட்பாடை பத்தி ஏன்ட்ட பேசுறியா?
ஆமா,
அதெல்லாம் தெரியாது. இன்னைக்கு எங்களுக்கு கொடுத்த டார்கெட் என்ன அப்படின்னா, அஜித் படத்துல போய் அஜித்தே கடவுளே, அஜித்தே கடவுள்.
இதுதான் டார்கெட்டா?
ஆமா, அதான் எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க இன்னைக்கு.
அஜித் ஃபேனுன்ற சொல்றது ஒரு டார்கெட்டு.
ஆமா, நாங்க அப்படிதான்.
ஆ ஆ எங்க போனாரு?
நீ என்ன சொல்லி இருக்கிற? எங்க அமைச்சர் எங்க போயிருக்காரு தெரியுமா? எங்க அமைச்சர் வந்து அஜித் படத்தோட ஓப்பனிங் ஷோல போய் கேக்கு வெட்டி கொண்டாடி இருக்கிறாங்க.
அதை நீ இங்கே வெட்டிக்கிட்டு இருக்க.
ஆமா, எங்களுக்கு கொடுத்த டார்கெட்டை தான் நான் பண்ணி தான் ஆகணும். இந்த மாதிரி பல டார்கெட் வந்து சமூக வலைத்தளம் ஓடி இருக்குது.
அடாடாடாடா.
அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில உங்க டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். நண்பர்கள் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தலைவா, என்ன என்ன திமுக காரங்க ஃபுல்லாமே அஜித் ஃபேன்ஸா மாறி இருக்காங்க திடீர்னு.
ஆ சொல்லுங்க தலைவா. வணக்கம் தலைவா. அடாடாடா, நாளைக்கு யாருக்கு ஃபேனா மாறுவாங்கன்னு தெரியல.
ஆமா, கலைஞர் வழியில வந்த திமுக, அண் அண்ணா வழியில வந்த திமுக, கலைஞர் வழியில வந்த திமுக, இன்னைக்கு கொள்கை கோட்பாடுகள் மறந்து அஜித் ஃபேன்ஸா மாறிட்டாங்க எல்லாருமே.
பெரியார் வழியில வந்த திமுக. ஆ ஆமா ஆமா ஆமா.
ஆமா, சமூக வலைத்தளங்கள்ல சில பிரபலங்கள் கூட என்ன பண்றாங்க தெரியுமா?
ஆ
நான் இன்னைக்கு வந்து ஓப்பனிங் ஷோ போக போறேன், இன்னைக்கு வந்து ரெண்டாவது ஷோ போக போறேன், அடேங்கப்பா படம் பயங்கரமா இருக்குது, ஹிட்டோ ஹிட்டு அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல இன்னைக்கு பல பஞ்சாயத்து ஓடி இருக்குது.
ஆ ஆ
அது எதையுமே எழுதாம இன்னைக்கு அஜித் அஜித்துக்கு பட திரைப்படத்துக்கு ஃபயர் விடுற காட்சிகள் மட்டும் தான் பார்த்துக்க இருக்கோம்.
ஆமா.
நம்ம ஆரம்பத்துல சொன்ன மாதிரி ஒரு அமைச்சர் போய் கேக் ஓட்டினாங்க சொன்னேன் தெரியுமா?
அந்த அமைச்சர் யாரு?
ஆமா, அதை முதல் சொல்லிடுவோம் நம்ம.
அவங்களை கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க, அந்த பேர் யாருன்னு.
ஆமா, அதாவது கீதா ஜீவன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமைச்சர், அவங்க வந்து மகளிர் உரிமைத்துறை, நல்லா தெரிஞ்சுங்க, மகளிர் உரிமைத்துறை அமைச்சர்.
ஆமா, மகளிர் உரிமைத்துறை அமைச்சர்.
அவங்க காலைல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அஜித் திரைப்படத்திற்கு opening show Ajith fans கூட வெள்ளனா போயிருக்க மாட்டாங்க.
ம் Opening show.
ஆனா இந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, வெள்ளனா போயிருக்காங்க. வெள்ளனா போய் அவங்க தாரை தப்பட்டை வரவேற்பெல்லாம் கொடுத்து கேக்கு வெட்டி அஜித் ஃபிளெக்ஸ் வேற வச்சிருக்காங்க தலைவா, ஃபிளெக்ஸ் வேற வச்சு நான் ஓப்பனிங் ஷோ திரைப்படம் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல அமைச்சர் கீதா ஜீவனுடைய அந்த காட்சிகள் வைரலாகி கொண்டிருக்கின்றது.
ஆ ம் ம் நீங்க சொல்றீங்கல்ல வைரல் ஆகுதுன்னு, அதுக்கு அவங்களுக்கு தார தப்பட்டா வச்சு வரவேற்கிறதுக்கு பதிலாக கோயம்புத்தூர்ல ஒரு இஷ்யூ போய்கிட்டு இருக்கு.
ம் ம்
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க வந்து என்ன பொறுப்புல இருக்காங்க?
ஆ
மகளிர் துறை.
மகளிர் உரிமைத்துறை. ம் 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 ம்
இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு பரீட்சை நடக்குது. அந்த பரீட்சை எழுதக்கூடிய தனியார் பள்ளியில, அதாவது பெண்கள்ன்றது வந்து மாசத்துல மூணு நாள் வந்து இந்த
ம் மாதவிடாய்.
காலகட்டம். ஆமாம்.
பீரியட்ஸ் காலம் இருக்கும்.
ம் ம்
இந்த தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணாங்கன்னா, அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளேயே அலோவ் பண்ணாம வெளியவே உட்கார வைத்து ஒரு மாணவியை பரீட்சை எழுத வச்சிருக்காங்க.
ம் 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 பரீட்சை எழுத வச்சிருக்கிறாங்க. அதுவும் வந்து அந்த வீடியோ சமூக வலைத்தளங்களா வைரலாக மாறுது.
வயலா பரவிட்டு இருக்கா.
ஆமாம்.
இதுக்கு வந்து அவங்க வந்து மகளிர் உரிமைத்துறை அவர் கையில் இருக்கிறதுனால அந்த பள்ளிக்கூடத்தில் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கணும்.
ம் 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 ம்
அந்த மாணவிக்கு ஒரு சட்டப்பூர்வமான நீதி வென்று எடுத்து கொடுத்திருந்தா போயிருந்தா இன்னைக்கு வந்து பெண்கள் அவங்கள தாரதப்பட்ட அவங்க ரெடி பண்ணி வரவேற்றிருப்பாங்க.
ம் கலாய்வுகள் போயிருந்திருக்கணும். ம் ம் வரவேற்றிருப்பாங்க.
அது ஜனநாயகம்.
ம் அது வந்து உள்ளபடியே ஒரு அமைச்சர் பதவிக்கான ஒரு ஒரு அடிப்படை குவாலிஃபிகேஷன் அதுதான்.
அதுதான் இல்ல அந்த அமைச்சர் பதவி. ரெண்டாவது பெரியார் கொள்கையில் வந்த திமுக. அப்ப பெரியாருக்கு துரோகம் பண்றீங்களா?
ம் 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 கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம கேட்போம்ல. ஒரு பெண், ஒரு மாணவி பாதிக்கப்பட்டிருக்கிறது, ஒரு பள்ளிக்கூடத்துல வந்து அட்ராசிட்டி இருந்திருக்குது, ஒரு வன்கொடுமை, இது வந்து பெண் வன்கொடுமை நடந்திருக்கு.
ம் ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் இன்ன வரைக்கும் ஃபாலோ பண்றான். இப்ப சனாதனத்தை ஃபாலோ பண்ணியிருக்கான்.
இன்னொன்று அந்த பொண்ணு.
மிக சாதாரண விஷயம் இல்ல, மிகப்பெரிய சனாதனத்தை எதிர்க்கிறது தான் புரட்சி அம்பேத்கர் சட்டம் இருக்கு.
ம்
அப்ப இங்க சனாதனத்தை பின்பற்றி ஒரு பள்ளிக்கூடம் இயங்கி கொண்டிருக்கிறது என்றால் அந்த பள்ளிக்கூடத்தை மூடுவதற்கு அவ ஏதாவது செஞ்சுட்டு இருந்தா பெண்கள் திரண்டு நேரம் அவங்களுக்கு தாரதப்பட்ட மரியாதை செஞ்சிருப்பாங்க.
ம் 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 செஞ்சிருக்கணும்ல. ம் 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 திரைப்படத்தில் போய் தாரத்தப்படியோட கேக்கு வெட்டி கொண்டாடி இருக்கிறாங்க.
அதையெல்லாம் விட்டு விட்டு இது வந்து அமைச்சர் வேலை.
அமைச்சர் வேலை. இன்னொன்று சொல்லவா, அந்த பாதிக்கப்பட்ட பெண் இருக்காங்க தெரியுமா, அவங்க பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள்.
ஆ ஆமா, அதுதான் கண்டுக்கிற மாட்டாங்கல்ல.
பட்டி அதான் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள்.
ம்
இன்னைக்கு கூட நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த மாணவியுடன் நாங்க இருக்கிறோம், அந்த தனியார் பள்ளியினுடைய முதல்வர் அவர்களை வந்து நாங்க இடைநீக்கம் பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
ம் ம் இல்ல நானா
இல்ல, ஆனா சமூக வலைத்தளங்களை என்ன எழுதுறாங்க அப்படின்னா, இடைநீக்கம் என்பது ஒரு கண்துடைப்பு நாடகம், கண்துடைப்பு நாடகம்.
ஆமா
இந்த விஷயத்தை விசாரிக்க வேண்டியது என்பது காவல்துறை விசாரிக்கணும். அதை விட்டு பள்ளி கல்வித்துறை வந்து விசாரிக்க கூடாது.
கண்டிப்பா. ஏன் நானு
பள்ளி கல்வித்துறை வந்து ஸ்பாட் விசிட் தான் போகணுமே ஒழிய, அதன் மீதாக நடவடிக்கை எடுக்கணுமே ஒழிய, காவல்துறை வந்து விசாரணைகள் மேற்கொண்டு அந்த முதல்வர் மேல வழக்கு பதிவு செஞ்சு உள்ளதில் இருக்கணும்.
ஆமா ஜெயிலுக்கு அனுப்பணுங்க, அதானுங்க சஸ்பெண்டு
பண்ணிக்கணும்ல. எஸ்சிஎஸ்டி ஆக்டிவ் வர இருக்குல்ல இத்தனைக்கும் அதை பண்ணியிருந்திருக்கணும்ல.
இருக்குல்ல. ஆமா, தீண்டாமை கடைபிடிக்கப்பட்டிருக்குங்க.
ஒரு கடைபிடிக்கப்பட்டிருக்குல்ல. ம் ம் ஆ ஆ
அன்டச்சபிலிட்டி எங்க இல்ல, இங்க இருக்குல்ல அன்டச்சபிலிட்டி. அப்போ வந்து வந்து எஸ்சிஎஸ்சி ஆக்ட்ல அந்த பள்ளிக்கூடத்துல எத்தனை பேர் பணியாற்றாங்களோ அந்த பரீட்சை நடத்துகிறார்கள் இல்லையா, சூப்பர்வைசர் இன்விஜிலேட்டர் இருப்பாங்கல்ல, அவங்க மீதெல்லாம் எஸ்சி எஸ்டி வழக்கு போடணும்.
ம் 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 போடணும்.
அவங்களுக்கெல்லாம் ஜெயிலில் தள்ளணும்.
அப்ப இடைநீக்கம் என்பது உங்களை பொறுத்த வரைக்கும் இது இது வந்து ஒரு கண் துடைப்பு நாடகம். இடைநீக்கம் என்பது.
பெண்கள்னா ஒரு வந்து ஒரு ஆணாதிக்க போக்குன்றதான இதை காட்டுது.
ம் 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 சனாதனத்தை ஊக்கப்படுத்துற மாதிரி தானே இருக்குது.
சனாதனத்தை நீங்க வந்து ஊக்கப்படுத்துகிறீர்களா? பெரியார்னா பெரியார் கொள்கையை ஊக்கப்படுத்தணும்ல, இது சனாதனத்தை தானே ஊக்கப்படுத்துற மாதிரி இருக்கு. இப்ப இந்த கீதா ஜீவன் வந்து என்ன செஞ்சிருக்கணும்?
ம் ம் ம்
இது சம்பந்தமா ஏதாவது அறிக்கை விட்டுருக்காங்களா?
இல்லை.
இன்ன வரைக்கும் ட்ரெண்டிங்கா தானே போய்கிட்டு இருக்கு.
ஆ
மகளிர் உரிமைக்கான பிரச்சனை தானே.
ம் ம்
இந்த உரிமைக்காக எந்த இதுவுமே செய்யாம காலையில போய் தலை நான் ஃபேன் அப்படின்னு கேட்க விட்டுறேன்டா. அப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாம் என்ன, நீ Vijay க்கு எதிராக நிப்பாட்டணும்னு நினைக்கிறியா?
அதேதான் அதேதான் நான் அதைத்தான் அடுத்து சொல்ல வந்தேன்.
ஆ
அதாவது எதற்காக என்னடா எனக்கு காலையில இருந்து ஆச்சரியம், சமூக வலைத்தளங்கள் திறந்தோம் அப்படின்னா திமுகவுக்கு ஆதரவாக இருக்கின்ற பல யூடியூப் சேனலும் சரி, பல பிரமுகர்களும் சரி, சமூக வலைத்தளங்கள்ல ஒரு சில ஃபாலோவர்ஸ் அதிகமாக வச்சிருப்பாங்க தெரியுமா?
ஆ ஆ
அந்த மாதிரி நபர்கள் என்ன பண்ணாங்கன்னா படத்தை தூக்கி கொண்டாடி இருக்கிறாங்க.
அடாடாடா.
ஆகா ஓகா செம்ம படம்டா, தலை மாசு கிளப்பிட்டாரு.
ம்.
நம்ம முன்னாடி ஆட்டம் போட்டு தெரியுமா, அந்த மாதிரிதான் தலை போல வருமா, கும்தலை கட்டி கும்மானா தலைனா சும்மாவா, அந்த மாதிரி நிறைய பேர் எழுதுகின்ற காட்சிகள்லாம் பார்த்தேன்.
ஆ. தலையே என்ன சொல்லிருக்காரு தெரியுமா?
என்ன இது, என்ன எதுக்காக இந்த வேலை பார்க்கறாங்க அப்படின்னா, Vijay ரசிகர்களையும் அஜித் ரசிகர்களையும் நேர் எதிரில் கொண்டு போய் நிப்பாட்டணும்.
இதுதான் உங்களுடைய அஜெண்டா.
ஆமா, இதற்காக தான் இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இன்னொரு விஷயம் சொல்லவா?
காலையில இருந்து முக்கி முக்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இன்னொரு விஷயம் சொல்லவா? தல அஜித் வந்து ஒரு ஒரு எப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஜென்டில்மேன், ஜென்யூன் பர்சன்.
ம் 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 ம்
என்ன தெரியுமா? குடும்பத்தை பாரு, உன்னை தாய் தகப்பனை பாருன்னு சொல்லக்கூடிய ஒரு நடிகர்ல, உச்சபட்ச நடிகர்ல அஜித் ஒருவர்.
இத்தனை நாள் வந்து தன்னுடைய ரசிகர்களுக்கு இந்த மாதிரி சொல்லி இருந்தாரு.
ஆமா,
இப்ப திமுக திடீர் முளைச்ச திமுக ரசிகர்களுக்கு சொல்லி இருக்காரு. அப்படிதான் எடுத்துக்க முடியும்.
இன்னைக்கு உதயமான ரசிகர்கள்.
ஆமா, இன்னைக்கு உதயமான ரசிகர்களுக்கு தல அஜித் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உன் புள்ளக்குட்டியை பாரு, உன் வேலை வெட்டியை பாரு, இந்த மாதிரி என்ன தலையில தூக்கி வச்சு கொண்டாடாத அப்படின்னு சொல்லி.
ஆ. ம். ஆமா, ரெண்டாவது அரசியலே அவருக்கு பிடிக்காது.
ஆமா ஆமா ஆமா
தவறா அவர் போய் கோர்த்து விடலாமா?
ம் தவறில்ல தோழா. இதுல ரொம்ப நம்ம நுட்பமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது நான் ஏற்கனவே சமூக வலைத்தளங்களை சம்பந்தம் எழுதியிருந்தேன்.
ம். ம்.
நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ரசிகர்கள் இருக்காங்க தெரியுமா, அந்த ரசிகர்களை வெறும் பொருளாதார முதலீடா மட்டும்தான் பயன்படுத்தி இருந்தாங்க.
ஆமா, இது வரைக்கும் அப்படித்தான் இருந்துச்சு.
இது வரைக்கும் அப்படிதான் இருந்துருந்துச்சு.
ஆமா.
Vijay ரசிகர்கள் இருக்காங்க இல்லையா, Vijay ரசிகர்களும் கூட இது நாள் வரைக்கும் வெறும் பொருளாதார முதலீடா மட்டும்தான் இருந்தாங்க.
ஆ. பொருளாதார முதலீடா இருந்தாங்க, பார்வையாளராக இருந்தாங்க, ஒரு என்டர்டெய்னர்.
ஆ ஆமா ஆமா, படம் போய் பார்க்கறது அவ்வளவுதான்.
அவர் வந்து Vijay ஒரு என்டர்டெய்னரா இருந்தாரு, இவங்க வந்து என்டர்டெயின்மெண்டா இருந்தாங்க. ம்.
அவங்களுக்கு அரசியல் ஞானங்கள் என்பது அவ்வளவா இல்லை.
இல்ல.
ஆனா ஒரு கரு இருக்கு இல்லையா, ஒரு கரு வந்து தாயினுடைய வ- வயித்துல உருவாகுது இல்லையா, அப்ப இருந்தே அரசியல் தொடங்குது, அப்ப இருந்தே அரசியல் தொடங்குது.
ஆமா. ஆமா. ஆமா.
அந்த கருவுக்கு எவ்வளவு ஊட்டச்சத்துக்கள் கொடுக்கணும், அந்த ஊட்டச்சத்துக்கள் கொடுக்கிற அந்த மருந்து கான்ட்ராக்ட் வந்து யார்கிட்ட கொடுக்கப்பட்டுள்ளது, அந்த சுகாதாரத்துறை அமைச்சர் யாரு, சோ அந்த கான்ட்ராக்ட் வந்து சரிவர கொடுக்கப்பட்டிருக்கின்றதா, கலப்படத்தோட அந்த பொருட்கள் வருகின்றதா வரலையா, இந்த மாதிரி ஒரு கரு வந்து தாயினுடைய வயித்துல உருவாவதுல இருந்து அந்த கரு கட்டையில போற வரைக்கும் அரசியல் இருக்குது.
ஆமா. ஆமா. அனைத்துமே ஃபாலோ பண்ண முடியுது.
அப்ப இந்த மாதிரி அரசியல் எதுவுமே தெரியாம வெறும் ஒரு என்டர்டைன்மெண்ட் ஃபீல்டுக்குள்ள மட்டும் இருந்த இந்த கோடான கோடி ரசிகர்கள், இன்னைக்கு இளைஞர்கள் இன்னைக்கு அரசியல் பேசுறாங்க அப்படின்னா இது வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம் தானே.
ஆமா. இளைஞர்கள். ஆமா, அவங்க என்னைக்கு அம்ப புரட்சியாளர் அம்பேத்கரை பத்தி பேசியிருப்பாங்களா?
ம் பேசியிருக்கிறாங்க.
இல்ல.
இல்ல இல்ல
அஞ்சலை அம்மாளை பத்தி பேசியிருக்காங்களா? இல்ல. அதுக்கடுத்து பார்த்தோம்னா வீரமங்கை வேலுநாச்சியாரை பத்தி பேசியிருக்காங்களா?
இல்ல.
இல்ல.
தந்தை பெரியார பேசியிருக்காங்களா?
பேசிருக்காங்களா? இல்ல.
இல்ல
பெருந்தலைவர் காமராஜர், கல்விக்கண் திறந்த காமராஜர் சொல்றோமே, அணைகளின் நாயகன் சொல்றோமே, அவரை பத்தி யாராவது பேசியிருக்காங்களா?
இல்ல. ம் இல்ல இல்ல.
இன்னைக்கு ஐந்து தலைவர்களை முழக்கமாக வைத்திருக்க ஒரு கட்சி Vijay.
ம் Vijay கட்சி.
இன்னைக்கு ஐந்து தலைவரை போய் தெரிஞ்சுக்கிட்டாலே அரசியல் வேற யாரை கத்துக்கிற வேண்டியது இருக்கு.
ம் ஆமா ஆமா ஆமா. Vijay வந்து பிஜேபியோட பி டீம் சொல்றாங்க, அதெல்லாம் வந்து அதிகாரப்பூர்வமா நிரூபிக்க நிரூபிக்கப்பட்டது கிடையாது.
ஆ. ஆமா.
ஆனா இந்த கோடான கோடி ரசிகர்கள் இந்த தலைவர்கள் எல்லாம் பேசுறாங்களே, இன்னைக்கு என்டர்டைன்மெண்ட் ஃபீல்ட்ல இருந்தவங்க இன்னைக்கு அவங்க என்ன பண்றாங்க?
ஆமா.
அரசியல் பேசுறாங்க.
அரசியல் பேசுறாங்க.
ஆளுகின்ற அரசாங்கத்தை நோக்கி கேள்விகளை தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க.
இதுல ஒரு பாயிண்ட் நான் இந்த இடத்துல சொல்ல விரும்புறேன், முக்கியமான பாயிண்ட்.
ம் இருங்க, அதை நான் சொல்லிடுறேன். அப்ப இந்த மனித வளம் என்பது இன்னைக்கு அரசியல் பலமாக மாறுகின்ற பொழுது அதை நம்ம வரவேற்க தான் செய்யணும்.
ம் கண்டிப்பா
அது எதிர்காலத்துல வந்து அவங்க வந்து நல்லா ஆட்சி பண்றாங்களா, ஆட்சி பண்ணலையா, ஆட்சிக்கு வர்றாங்களா வரலையா, அதெல்லாமே அவங்களுடைய களப்பணிகளை பொறுத்து தீர்மானிக்கப்படும்.
அது காலம் தீர்மானிக்கும்.
ஆனா இன்னைக்கு இந்த ஆனா இன்னைக்கு இந்த மனித வளம் வந்து அரசியல் பேசுறாங்க அப்படின்னா இதை வரவேற்கணுங்க.
இல்ல இன்னைக்கு எல்லா சமூக மக்களும் Vijay கட்சியில இருக்கிறாங்க, எல்லா சமூக மக்களும் இருக்கிறாங்க.
ம் ம் ம்
இன்னைக்கு பார்த்தோம்னா இன்னைக்கு திமுக வந்து ஐந்து ஆறு முறை வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணிருச்சு.
ம் ம் ம்
அதுக்கடுத்து அதிமுக ஆட்சி பண்ணிருச்சு.
ம் ம்
அதுக்கடுத்து பார்த்தோம்னா தேசிய கட்சி கம்யூனிஸ்ட்னு சொல்றோம். இப்படி எல்லா கட்சியும் சொல்றோம்.
ம் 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 ம்
ஆனா யாருமே வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதின புரட்சியாளர் அம்பேத்கர் படத்தை போடுவது கிடையாது, பிளெக்ஸ்ல போடுவது கிடையாதுங்க.
போடுவது கிடையாது. நிதர்சனமான உண்மை, போடுவது கிடையாது.
திமுக இன்னைக்கு ஆட்சி எதுங்க, எங்க அம்பேத்கர் படத்தை போட்டு ஏதாவது ஒரு போஸ்ட் காட்ட முடியுமா?
ம் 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 இல்லை.
பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவங்களே அம்பேத்கர் படத்தை போட்டு இது பண்ண மாட்டாங்க, அம்பேத்கர் பிறந்த நாளுக்கே செய்ய மாட்டாங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ
ஏன்னா இது இதே மாதிரிதான் இன்னைக்கு கம்யூனிஸ்ட்ல கூட பார்த்தோம்னா மாநாடு நடக்கும், பெரிய மாநாடு நடக்கும்.
ம் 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 ம்
ஆனா இந்தியாவிலே யாருமே பிறந்திருக்க மாட்டாங்க.
ம் ம் ம்
கம்யூனிஸ்ட் தலைவர்கள் வந்து இந்தியாவில யாருமே பிறந்திருக்க மாட்டாங்க.
ம் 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 ம்
ஆனா இந்தியாவில பிறந்த ஒரு அரசியல் அமைப்புடைய தந்தை அம்பேத்கர் படத்தை அவங்க போட மாட்டாங்க.
ம் போட மாட்டாங்க. ஆமாம்.
இதுதான் வந்து பார்த்தோம்னா ஏன் அம்பேத்கர் புறக்கணிப்பு என்பது இருக்கு. இதை Vijay இன்னைக்கு எடுத்துட்டு போறாரு.
ம் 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 கண்டிப்பா கண்டிப்பா.
சாதாரண விஷயம் எடுத்துக்க முடியாதுல்ல.
ஆனா அதற்கு முன்னாடியே ஒரு தலைவர் வந்து பண்ணியிருக்கிறாரு.
ஆமா
கருப்பு பேசுறவங்க யாருமே வந்து நீலத்தை பேச மாட்டாங்க.
ஆமா
கருப்பு பேசுறவங்க யாருமே வந்து சிவப்பை பேச மாட்டாங்க.
ஆமா
அதே மாதிரி சிவப்பா பேசுறவங்க வந்து யாருமே கருப்பை பேச மாட்டாங்க, நீலம் பேச மாட்டாங்க.
ஆமா.
ஆனா நீலத்தை பேசி கொண்டிருந்த விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும்தான் இன்னைக்கு கருப்பையும் பேசுறாங்க, சிவப்பையும் பேசுறாங்க.
சிகப்பையும் பேசுறாங்க.
மூன்று நிறங்களையும் ஓரணியில் திரட்டியதுல விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிறுவனர் அண்ணன் எழுச்சி தமிழுடைய பங்களிப்பு என்பது மிக முக்கியமான ஒன்று.
பயங்கரமா எஜுகேட் பண்ணிருக்காரு.
அதற்கு பின்பாக அவருக்கு பின்னாடி மூன்று நிறத்தையுமே பேசுகின்ற ஒரு நபர்கள் யாருன்னு பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்சு தமிழக வெற்றி கழகம் தான்.
அது Vijay இன்னைக்கு வர்றாரு.
ஆமா ஆமா. அப்ப அப்ப அந்த மேன் பவர் வந்து என்ன பண்ணணும்னா வரவேற்கும் அந்த மேன் பவரை.
அது கண்டிப்பா இல்ல. நான் என்ன நீங்க சொல்றேன், திரும்ப திரும்ப அதே சொல்றேன்.
ம் ம்
நம்ம என்னதே பண்ணாலும் கூட அம்பேத்கரை வந்து ஒரு சாதிய வட்டத்துல பார்க்கணுன்ற போக்கு தான் அது திமுகவிட்டே இருக்கு, அதிமுகட்டே இருக்கு, பிஜேபிட்டே இருக்கு, எல்லாத்துட்டையுமே இருக்கு.
ம் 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 ம்
ஆனா அந்த இதையெல்லாம் உடைச்சு ஒரு பிம்பத்தை உடைச்சு என்னுடைய அரசியல் கொள்கை அப்படின்றத அந்த அஞ்சு பேர்த்த சொல்லும் போது எப்படிங்க இருக்கா?
ம் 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 ம்
இது சாதாரண விஷயம் இல்லைல்ல.
ஆமா, நீங்க சொன்னதுல எனக்கு இன்னொரு பாயிண்ட் சொல்ல வேண்டிய தேவைகள் இருக்குது. நீங்க சொன்னீங்க தெரியுமா, Vijay கட்சியில வந்து அத்தனை சமுதாயத்தை சார்ந்தவர்களும் இருக்கிறாங்கன்னு சொன்னீங்க தெரியுமா.
ஆமா ஆமா.
இப்ப இதுல எனக்கு என்ன ஒரு பிளஸ் பாயிண்ட், என்ன ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து சாதி இறுக்கங்கள் நிறைந்த ஒரு பகுதி மதுரை பகுதின்னு வச்சுக்கோங்க.
ம் ம் ம்
சாதி இறுக்கங்கள் நிறைந்த ஒரு பகுதி. அந்த பகுதிக்குள்ள புரட்சியாளர் அம்பேத்கருடைய படத்தை கொண்ட
ஒரு ஃப்ளக்ஸ் ஃபேஸ் போஸ்ட் ஆமா,
போஸ்ட் இருக்குது. புரட்சியாளர் அம்பேத்கருடைய படத்தை கொண்ட டியூஷன் சென்டர் நடந்து இருக்குது.
என்ன நடந்துகிட்டு இருக்கு?
ஆமா, பிசி எம்பிசி மக்கள் சமுதாயம் வசிக்கின்ற பகுதிக்குள்ள சாதி இறுக்கங்கள் நிறைந்த அந்த பகுதிக்குள்ள ஒரு டியூஷன் சென்டர் நடக்குது. அந்த டியூஷன் சென்டருக்குள்ள புரட்சியாளர் அம்பேத்கருடைய படம் இருக்குங்க, மதுரையில இருக்குங்க.
மதுரையில் நம்ம பார்த்துருக்கோம்.
அது எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி.
இது ஒரு மாற்றம் தானே,
உடனே அவங்க சொல்லிடுவாங்க நம்ம வந்து Vijay சம்படிக்கிறோம். கிடையாது கிடையாது, உண்மையை சொல்லதான் செய்யணும்.
உண்மையை பேசத்தான் செய்வோம்.
அப்ப இந்த ஒரு மனித வளம் இருக்கு இல்லையா, இந்த மனித வளம் Vijay என்று சொல் Vijay ரசிகர்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த மனித வளத்திட்ட புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள், தந்தை பெரியார் அவர்கள், வீரமங்கை வேலுநாச்சி அவர்கள், அஞ்சலையம்மாள் அவர்கள், கல்வி தந்தை காமராஜ் அவர்கள், இவங்க எல்லா தந்தை பெரியார் அவர்கள், இது எல்லாத்தையுமே கொண்டு போய் சேர்க்க வேண்டியது, மேற்கொண்டு இந்த தலைவர்களை பற்றி விவாதங்கள் மேற்கொள்ள வேண்டியது, மேற்கொள்ள வைக்க வேண்டியது நம்முடைய கடமை.
ஆமா, தந்தை பெரியார் இன்றைய தலைமுறைக்கு சொல்ல வேண்டிய தேவை இருக்கு.
அதை விட்டுட்டு நீங்க வந்து அஜித்துக்கும் Vijay ரசிகர்களுக்கும் சண்டை முடிச்சு விடுறீங்க, சிண்டு முடிச்சு விடுற வேலையை பாக்குறீங்க அப்படின்னா உங்களுடைய கொள்கை என்ன, திமுக கொள்கை என்ன, கோட்பாடுகள் என்ன?
தோழர், நமக்கு இன்னைக்கு சோசியல் மீடியா இருக்கிற காலத்திலே திமுக இப்படி சண்டையை மூட்டி விடுறாங்கடா.
ம்
அப்ப ஆரம்பத்திலிருந்து சண்டையை மூட்டி விட்ட காட்சியை எடுத்தோம்னா எவ்வளவு சண்டை இருக்கும்.
நிறைய பேசணும்னா நிறைய உண்மைகள் வந்துடும் தலைவா.
அதனால பேச வேணாம். ம்
அதைத்தான் இன்னைக்கு வந்து எப்படின்னா பிஜேபி எப்படி ஹிந்துக்கள் விசஸ் இஸ்லாமியர்கள் அப்படின்னு அரசியல் பண்றாங்களோ, தமிழ்நாட்டில் நீண்ட நெடிய நாட்களாவே சில நிறைய கட்சிகள் தலித் விசஸ் நான் தலித் நம்ம ஐடியாலஜியில தான் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் நீங்க ஒரு பாயிண்ட் எழுதியிருந்தீங்க இல்லையா ஆர்டிக்கல்ல, திமுகவில் சத்தியவாணி முத்து அவங்க ரெண்டு லட்ச ரூபா நிதி கொடுத்தா ஆயிரம் நலத்துறை அமைச்சராக தி திமுகவில் இருக்காங்க.
ம் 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 ம்
ஆனா திமுக அப்படின்ற கட்சி உருவாவதற்கு ஐந்து மெம்பர்ல சத்தியவாணி முத்துன்னு ஒரு ஆள்.
ஆ ம் ம்
அப்படியாப்பட்டவங்க அமைச்சராக இருக்கும்போது ரெண்டு லட்ச ரூபா கே கலைஞர் கேட்குற நிதி அரட்டி வாங்கினா அது மடிப்பிச்சை வந்து ரெண்டு லட்ச ரூபா கொடுக்குது.
ம் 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 ம்
வேசர்பாடியில் கட்டிடுறாங்க, அரசு கலைக்கல்லூரி கட்டிடுறாங்க. ஆனா இந்த கல்லூரி கட்டுவதற்கு பின்னாடி திமுகவிலிருந்து ஓரங்க ஓரங்கட்டப்பட்டார் சத்தியவாணி முத்து.
ம் ம் ம்
அதன் பிறகு அதிமுகவுக்கு போறாங்க.
ம் ம் ம்.
இதெல்லாம் வந்து அந்த இயக்கத்தை உருவாக்கியதுல முக்கிய அஞ்சு நபர்ல சத்தியவாணி முத்து. ஏன் அதிமுக போனாங்க?
இந்த இந்த தரவுகளை வந்து ஒத்துக்கொண்ட நபர்கள் யாருன்னு பார்த்தோம்னா தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள்.
ம்
நான் சமூக வலைதளம் இந்த பத இந்த பதிவு போட்ட உடனே Vijay ரசிகர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஓ இப்படி ஒரு மேட்டர் இருக்கா, அறிந்து கொள்வோம் அரசியலை அப்படின்னு நான் போட்டிருந்தேன்.
ஆமா ஆமா. ம் ம்
அறிந்து கொள்கின்றோம் இந்த அரசியலை எழுதுறாங்க.
ஆ ஆ
அப்ப இந்த அக்செப்டன்ஸ் இருக்கு தெரியுமா, இந்த அக்செப்டன்ஸ் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ஏற்றுக்கொள்வேன். ஆமா,
ஆனா இங்க என்னன்னா இருட்டடிப்பு செய்யப்பட்ட வரலாறுகளை யாராச்சும் பேச ஆரம்பிச்சாங்க அப்படின்னா நீலச்செங்கி அப்படின்னு மாதிரி கருப்பு முத்திரை குத்து முத்திரை குத்துகின்ற காட்சிகள்லாம் பார்த்து இருக்கோம்.
நீ நீல செங்கி இல்ல கருப்பு செங்கி சிகப்பு செங்கி பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு மேன் பவர் இருக்குங்க தமிழ்நாட்டில், ஒரு மேன் பவர்.
அதான் நம்ம வந்து நம்மளுக்கு பிடிச்ச தலைவர் யாரு?
ம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள்.
நமக்கு பிடிச்ச தலைவர் எழுச்சி தலைவர் அம்பேத்கர் எடுத்து தன்னைக்கு நமக்கு பிடிச்ச தலைவர் thirumavalavan தான்.
ஆமா.
அவர் சொல்ல வேண்டிய கருத்தை சொல்ல வேண்டிய இடத்துல துணிச்சலா சொல்லுவாரு.
ம் ம் ம்
அப்ப நமக்கு ஒரு பிடிச்ச தலைவர் எப்படி இருக்காரு அது மாதிரி நம்மளும் சொல்லுவோம்ல.
சொல்லதான் செய்யணும், சொல்லதான் செய்யணும்.
உண்மையை உறக்கத்தானே சொல்லுவோம். ஆ
ஏங்க அவரே சொல்றாருலங்க, திருவண்ணாமலை அந்த இதுல மகளிர் உரிமை மகளிர் வெற்றி விழா கூட்டத்துல அங்கே அதுலயே அவர் சொல்றாருல, ரெவரன் ஜான் ரத்தினம் தாங்க முத முத திராவிடர் கழகன்ற மாதிரி கழகத்தை வச்சிருந்தாரு தந்தை பெரியார் அவர்களுக்கு முன்னாடியே அப்படின்னு பதிவு பண்றாருல.
அங்கீகார வெற்றி விழாமா? ஆமா. அதற்கப்புறம் த ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர்.
I பண்டிதர்கள். ஸோ இந்த மாதிரி செய்திகளை வந்து நம்ம வந்து மிகைப்படுத்தப்பட வேண்டியது, இல்லாட்டி வந்து முதன்மை முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய தேவைகள் வந்து இருக்குது.
ஆமா கண்டிப்பா இல்ல தலைவர் அண்ணன் திருமாவோட அதுல சொன்னாரு, திமுகவோட அந்த திராவிட சிந்தனையை வந்து விட்டாலும் கூட எங்களை மீறி எவனாலும் அழிக்க முடியாதுன்னு ஒரு வார்த்தை கோட் பண்ணாரு.
ஆமா. ம் முடியாது சொன்னாரு. ஸோ ஆமா. ஸோ இந்த மாதிரி வந்து அரசியல் அந்த என்டர்டைன்மெண்ட் ஃபீல்டில் இருந்த அந்த இளைஞர்கள் இன்னைக்கு அரசியல் பேசுறாங்க அப்படின்னா அரசியல் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம் ம்
நான் சொன்ன மாதிரி ஒரு தேவை.
தேவை கருவுல இருந்து சாகுற வரைக்கும் இருக்கிற வரைக்கும் அரசியல் இருக்கு.
கருவுல வந்து சாகிற வரைக்கும் அரசியல் இருக்குது. அப்ப அவங்க பேச தொடங்குறாங்க அப்படின்னா அவங்ககிட்ட ஒரு சில போதாமைகள் இருக்க தான் செய்யும்.
ஆமா இருக்கத்தான் செய்யும்.
நம்ம வந்து கூர்மைப்படுத்துவோம், அதை அவங்கள அரசியல் படுத்துவோம்.
அவ்வளவுதான்.
அதை விட்டுட்டு வந்து ரொம்ப கேவலம் திமுகவுடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன அதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு எல்லாருமே அஜித் ரசிகராக மாறி போய் அஜித் விசஸ் இது Vijay சொல்லி மாத்துறீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஏற்புடைய மட்டும் இல்லை அப்படின்றத இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ அஜித் ரசிகர்கள் Vijay ரசிகர்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த இளைஞர் பட்டாளம் அந்த மனித வளத்தை நம்முடைய அரசியல் லாபத்துக்காக தவறாக பயன்படுத்த வேணாம் அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக ஒரு வேண்டுகோளை வைத்துக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சி வரை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.